இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் Suba's Skills Academy சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஒரு மகிழ்வான தருணம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதே அக்டோபர் மாதம் தான் Suba's Skills Academy துவக்கப்பட்டது. இன்று நாங்கள் பத்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கோம் அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணம் எங்களுடைய மாணவர்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கம்தான் எங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்களை இன்றைக்கி பத்தாம் ஆண்டில் நாங்கள் அடியெடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவங்க தான் முக்கிய காரணம், அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தொழிலில் உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க, இந்த தொழிலை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய ஆதரவுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இந்த Suba's Skills Academy துவங்குவதற்கு காரணமாக இருந்தவர் ஈரோட்டைச் சேர்ந்த எங்கள் மதிப்பிற்குரிய வேலுமணி அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து Suba's Skills Academy ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய இந்த பாடத்திட்டத்தை நாங்கள் மெருகேற்றி கொண்டே தான் வந்துட்டுருக்கோம். புது புது தகவல்களை நாங்கள் ஆட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஏன்னா ஒரு மாதத்தில் துவங்கின இந்த கோர்ஸு இன்றைக்கி நாலு டு நாலரை மாதம் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அது வந்து இங்கே எங்களுடைய மாணவர்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். ஸோ நம்ம தினமும் நம்ம ஆன்லைன் மூலமாகவும் நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம், நேரடி வகுப்பாகவும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாமே எங்களுடைய மாணவர்கள் கொடுக்கக்கூடிய பேர் ஒத்துழைப்பு தான் இது முழு முதற் காரணம். மீண்டும் மீண்டும் எனக்கு அவங்க அவங்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு தான் இந்த காணொலியை நான் போட்டிருக்கோம். தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த தொழிலுக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்கிறதுக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணணும், ஒரு குறைந்த காலகட்டத்தில் இந்த தொழிலை எப்படி செய்ய முடியும், ஒரு பகுதி நேரமாக எப்படி இந்த தொழிலை கற்றுக்கிட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எவ்வளவோ பேர் வந்து கடை நிலையில இருந்து பெரிய லெவலுக்கு மாறி இருக்காங்க, முதலாளியாக மாறியிருக்காங்க, பெரிய நிறுவனங்களில் மேலாளராகவும் மெர்ச்சன்டைசராகவும் சீனியர் மெர்ச்சன்டைசராகவும் பல பொறுப்புகள் இருக்காங்க. பல பேர் முதலாளியாக இருக்குங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். சிறப்பாக யார் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த தொழில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன்னா இந்த தொழில் பல லட்சம் பேர் இந்த தொழிலில் இன்றைக்கி இருக்கிறாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் கோடிக்கணக்கான பேர் இந்த தொழிலை வந்துட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. இந்த இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த Suba's Skills Academy ultimate கோர்ஸான garment merchandising course தொடர்ந்து நாங்கள் ஒரு பத்தாண்டுகளை இடைவிடாமல் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த தொழிலுக்கான தேவை அந்த அளவுக்கு இருக்குது. புதிதாக இந்த தொழிலுக்கு உள்ளே வரவங்களும் ஏற்கனவே இந்த தொழிலில் பயணிச்சிட்டு இருக்கிறவங்களும் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் இந்த மெர்ச்சன்டைசிங்கிற ஒரு லீடர்ஷிப் இந்த இந்த கோர்ஸை கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. பல முதலாளிகளை உருவாக்கிற சந்தோஷம் இருக்குது. பல மாணவர்கள் நாங்கள் பெரிய லெவலில் பொசிஷனிங்கில் கொண்டாந்து விட்ருக்கோங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த சந்தோஷ தருணத்தில் நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலி வாயிலாக இந்த கோர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் உடனடியாக இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாடத்திட்டங்களை புதுசு புதுசாக தான் நாங்கள் உருவாக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதே போல் கட்டணங்களும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விரைவாக இந்த கோர்ஸை சேர்ந்து நீங்கள் பயனடையணும். தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் மாணவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.